Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பயிர் காப்பீடு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் குத்தகை உள்ளவங்களாம் இனிமேல் வந்து இன்சூரன்ஸ் செய்ய முடியாது, நிலத்துக்கு சொந்தக்காரவங்க மட்டுமே இன்சூரன்ஸ் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் வந்து எல்லாருமே இந்த பயிர் காப்பீடு பண்ணிகிட்டு இருந்தாங்க, குத்தகை நிலத்தையும் பண்ணிகிட்டு இருந்தாங்க, கோயில் நிலம் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து டைம் வந்து நீட்டிச்சு குடிச்சிருந்தாங்க. நவம்பர் முப்பதாம் தேதி வரையும் தான் லாஸ்ட் டேட்டு, நீங்கள் அது வரையும் வந்து இன்சூரன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு காலக்கெடுவை நீட்டித்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இத்தனை நாள் வந்து Error வரல. நேத்திலேருந்து ஒரு Error வந்திருக்கு எல்லாருக்குமே. அவங்களுக்கு என்ன Error வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Agri Stack farmer I D is missing from the request, please audit and try again அப்படின்னு வந்திருக்கு. இது சம்மந்தமாக நம்ம வந்து மேலதிகாரிகிட்ட கேட்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க, அக்ரிஸ்டாக்கு இனிமேல் கம்பல்சரி ஆக்கிட்டாங்க, மேண்டரி, இனிமேல் அது இல்லாமல் நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை எப்படி நம்ம கிளியர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்கள் நிலத்துக்கு நீங்கள் பண்ண போய் இது மாதிரி Error வந்துச்சு அப்படின்னா, பக்கத்தில் இருக்க சிஎஸ்சியோ இல்லை நீங்கள் பண்ணுற இடத்துலையோ நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதார் இகேஒய்சி பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு வந்து உங்களோட லேண்டோட டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போங்க, பட்டா சிட்டா அடங்கல் இணைச்சி எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து இதை கரெக்ட் பண்ணி சரி பண்ணி கொடுப்பாங்க. சப் மொபைல் நம்பர் லிங்க்கும் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து இந்த அக்ரிஸ்டாக்கை வந்து நீங்கள் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் நிலம் இல்லை, நீங்கள் குத்தகை எடுத்து பண்ணுறீங்க அப்படின்னா இது இதுவரையும் அதுக்கான சொல்யூஷன் கொண்டு வரல. அதுக்கான சொல்யூஷன் கொண்டு வந்தோடனே கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வரையும் நீங்கள் வந்து இந்த இன்சூரன்ஸ் பண்ண முடியாது. உங்களோட ஓன் லேண்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து சிஎஸ்சி போயிட்டு அங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணிங்க அந்த அக்ரிஸ்டாக்கை. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இன்சூரன்ஸ் பதிவு பண்ணிவிடுவாங்க. இது போல் தகவல்களை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.